பாரூக்கின் மரணம் ஒரு மின்னல் போல இருந்தது. அந்த துயரத்தை யாராலும் நம்ப முடியவில்லை. முற்றிலும் எதிர்பாராத வகையில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு காற்று போல வந்த மார்பு வலி ஒரு புயலாக மாறி அந்த உயிரை பறித்தெடுத்தது. ஆயிஷாவின் கண்ணீர் உலர்வதற்கு முன்பே அந்த வீட்டின் சுவர்கள் அவளது துன்பத்தின் கதையை சொல்லத் தொடங்கின. துக்கத்தில் மூழ்கிய ஆயிஷாவை சுற்றி அவளது கணவனின் குடும்பம் ஒரு பெரிய சுவர் போல உயர்ந்து நின்றது. அந்த வீடு இனி அவளுக்கு சொந்தமில்லை என்று பாரூக்கின் தாய் சுலைக்கா உம்மாவும் அவனது தம்பி ரபீக்கும் தீர்க்கமாக கூறினர். இனி இங்கு உனக்கு எந்த இடமும் இல்லை. பாரூக்கின் வாரிசாக ஒரு குழந்தை இல்லாத நீ இந்த பரம்பரை வீட்டில் ஏன் இருக்க வேண்டும் என்று ரபீக் கூறிய வார்த்தைகள் அவளது இதயத்தில் கூர்மையான அம்புகளாக பாய்ந்தன. நீ எங்கள் குடும்பத்திற்கு ஒரு அவமானம். இந்த வீட்டை விட்டு வெளியேறு. பாரூக் உன் பெயரில் நிறைய சொத்துக்களை எழுதி வைத்திருக்கிறானானால் இந்த வீட்டில் எங்களுக்கு தேவையானவர்களை மட்டுமே தங்க வைக்க முடியும். உனக்கு எங்கு செல்ல யாரும் இல்லாமல் இருக்கலாமானால் உன் கணவனின் சொத்துக்களை வைத்து நீ வேறு எங்காவது வாழலாம் என்று சுலைக்கா உம்மாவின் வார்த்தைகள் அவள் காதுகளில் ஒலித்தன. ஆயிஷாவுக்கு இது ஆச்சரியமாக இல்லை, ஏனெனில் பாரூக் இருந்தபோதும் அவர்களுக்கு அவளிடம் பெரிய ஆர்வம் இல்லை. எங்கு செல்வதென்று அறியாததால் ஆயிஷா தன் கணவனின் பழைய சிறிய மற்றும் தனிமையான வீட்டிற்கு திரும்பினாள். அந்த பழைய வீட்டில் அவளுக்கு அமைதி கிடைத்தது. அந்த வீட்டில் பாரூக்கின் நினைவுகள் மட்டுமே இருந்தன. வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் பாரூக்கின் இருப்பை அவள் தேடினாள். சமையலறையில் உணவு தயாரிக்கும் போதோ தோட்டத்தில் செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சும் போதோ கூட அவனது இருப்பை அவளால் உணர முடிந்தது. அவளது துயரத்திலும் ஆறுதலாக இருந்தது அவள் பாரூக்கின் குழந்தையை கர்ப்பமாக சுமப்பதை உணர்ந்ததுதான். அவள் தன் கணவனின் அன்பின் அடையாளமாக அந்த ரகசியத்தை மனதில் வைத்திருந்தாள். அதை யாருடனும் பகிர்ந்து கொள்ள அவள் விரும்பவில்லை. ஒரு நாள் பாரூக்கின் பழைய புத்தகங்களை அடுக்கி வைக்கும்போது ஒரு புத்தகத்திலிருந்து ஒரு கடிதம் கீழே விழுந்தது. ஆர்வத்துடன் அதை திறந்து பார்த்தாள். அது பாரூக் எழுதிய கடிதமாக இருந்தது. அவளால் நம்ப முடியவில்லை. இதய துடிப்பு அதிகரித்தது. அவள் உடனடியாக அந்த கடிதத்தை படித்தாள். ஒவ்வொரு வார்த்தையும் அவளை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. என் அன்பு ஆயிஷா, இந்த கடிதத்தை நான் எழுதுவது ஒருவேளை உன் முன் பல மர்மங்களை விட்டுச் செல்லலாம். என் சகோதரனும் உம்மாவும் என் மரணத்தில் பங்கு வகித்திருக்கலாம். என் மரணத்திற்கு காரணம் இதய நோய் இல்லை என்று கடிதத்திலிருந்த வரிகள் அவளை அதிர வைத்தன. அவள் கடிதத்தை மீண்டும் மீண்டும் படித்தாள். பாரூக் இதை எப்படி அறிந்தான் அல்லது இது எப்படி நடந்தது என்று அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
ஆனால் அவன் ஒரு குறிப்பு கொடுத்திருந்தான். நம் நினைவுகளை பாதுகாக்கும் கண்ணாடியில் ஒரு பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. அதன் மூலம் நீ உண்மையை கண்டறியலாம். அந்த வார்த்தைகளை அவளால் மறக்க முடியவில்லை, ஏனெனில் அது பாரூக் அவளுக்கு கொடுத்த குறிப்பு. அதன்பின் அவள் அந்த கடிதத்தை பத்திரமாக வைத்தாள். தன் கணவனை கொன்றவர்களை அறிய வேண்டும் என்று அவள் தீர்மானித்தாள். அவள் பழிவாங்கும் பாதையில் இறங்கினாள். பாரூக்கின் கடிதத்தை படித்த பிறகு ஆயிஷாவின் இதயம் பழிவாங்கும் தீயில் எரிந்தது. தன் கணவனின் மரணத்திற்குப் பின்னால் அவனது சொந்த சகோதரனும் தாயும் இருப்பார்கள் என்று அவளால் நம்ப முடியவில்லை. இந்த கொடூரத்தின் பின்னால் உள்ள உண்மையை கண்டறிய அவள் முடிவு செய்தாள். தன் துயரத்திற்கு காரணமானவர்களை எதிர்கொள்ள மனதளவில் தயாரானாள். இந்த பணியை தனியாக செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தாள். ஒரு மதிய வேளையில் ரபீக்கும் சுலைக்கா உம்மாவும் வீட்டில் இல்லை என்பதை உறுதி செய்து ஆயிஷா யாரும் பார்க்காதபடி அவர்களது வீட்டை நோக்கி நடந்தாள். அவள் இதயம் வேகமாக துடித்தது. சுவரை தாண்டி அவள் குதித்தாள். வீட்டின் பின்புறத்தில் இருந்த பழைய ஜன்னல் வழியாக உள்ளே நுழைந்தாள். வீடு அமைதியாக இருந்தது. நேராக பாரூக்கின் அறைக்கு சென்றாள். அறையில் பழைய கண்ணாடி இல்லை. ரபீக்கின் திருமணத்திற்காக புதிய தளவாடங்கள் வாங்கிய போது அந்த பழைய கண்ணாடியை அவர்கள் கிடங்கு அறைக்கு மாற்றியிருந்தனர். அந்த இடம் ஆயிஷாவுக்கு தெரியும். வீட்டின் மாடியிலிருந்த கிடங்கு அறைக்கு மெதுவாக நடந்து சென்றாள். தூசி மற்றும் பூஞ்சை பிடித்த பொருட்களுக்கு மத்தியில் அந்த கண்ணாடியை கண்டறிந்தாள். அவள் அதை துடைத்து பார்த்தாள். கண்ணாடியின் பிரேமின் பின்புறத்தில் ஒரு துண்டு காகிதத்தில் ஒரு பெயர் ஒட்டப்பட்டிருப்பதைக் கண்டாள். அதை சுரண்டி பார்த்தாள். நபீசா என்று பெயர் தெளிவாக தெரிந்தது. அந்த பெயர் அவளுக்கு பரிச்சயமாக இருந்தது. பாரூக்கின் வீட்டில் முன்பு வேலை செய்த ஒரு பெண். பல ஆண்டுகளுக்கு முன்பு அவளை யாருக்கும் தெரியாமல் அனுப்பிவிட்டிருந்தனர். அந்த காகிதத்தை அவள் பையில் வைத்தாள். நபீசாவின் பெயரில் அவளுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இந்த பெயருக்கு பாரூக்கின் மரணத்துடன் ஏதோ தொடர்பு இருப்பது உறுதி என்று அவளுக்கு தோன்றியது. இந்த ரகசியத்தை கண்டறிய நபீசாவை கண்டுபிடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தாள். ஆனால் பல ஆண்டுகளாக நபீசாவைப் பற்றி யாருக்கும் எந்த தகவலும் இல்லை. நபீசாவின் மகள் அருகில் உள்ள கல்லூரியில் படிப்பதாக அவளுக்கு தெரியும். அவளது மகள் மூலம் நபீசாவை கண்டறிய முடியும் என்று அவளுக்கு உறுதியாக இருந்தது. இந்த நம்பிக்கையுடன் அவள் வீட்டை விட்டு வெளியேறினாள். நபீசாவின் மகளை கண்டுபிடிப்பது ஒரு கடினமான பயணமாக இருந்தது. அவளுக்கு அந்த பெண்ணின் பெயரோ எந்த கல்லூரியில் படிக்கிறாள் என்றோ தெரியவில்லை. ஆனால் ஒரு விஷயம் அவளுக்கு தெரியும். பாரூக் கூறியது உண்மையாக இருந்தால் இந்த ரகசியத்தை கண்டறிய நபீசாவின் மகளால் முடியும். அருகிலுள்ள கல்லூரிகளைத் தேடி அவள் நிறைய அலைந்தாள்.
எங்கும் நபீசாவின் மகளை கண்டறிய முடியவில்லை. ஆனால் ஒரு நாள் ஒரு கல்லூரி உணவகத்தில் ஒரு பெண்ணை பார்த்தாள். அவளது முகம் நபீசாவைப் போலவே இருந்தது. ஆயிஷா உடனே அவளை பின்தொடர்ந்து, உன் பெயர் என்ன என்று கேட்டாள். என் பெயர் சபியா என்று அவள் பதிலளித்தாள். அவள் நபீசாவின் மகள் என்று ஆயிஷாவுக்கு உறுதியானது. ஆயிஷா மிகவும் மென்மையாக சபியாவுடன் பேசினாள். சபியா ஆயிஷாவை சந்தேகத்துடன் பார்த்தாள். இருப்பினும் அவர்கள் பேசத் தொடங்கினர். ஆயிஷா மிகவும் கவனமாகவும் மென்மையாகவும் பேசினாள். பாரூக்கின் மரணம் மற்றும் நபீசாவை வேலையிலிருந்து நீக்கியது பற்றி கேட்டாள். சபியா முதலில் பதிலளிக்க தயங்கினாள். ஆனால் ஆயிஷாவின் கண்களில் உண்மையை கண்டறியும் தீவிரமான ஆசையை கண்டபோது அவள் எல்லாவற்றையும் திறந்து பேசினாள். சபியா கூறினாள், பாரூக் சாஹிப்பை கொல்ல ஒரு சதி நடந்தது என் அம்மாவுக்கு தெரியும். அதனால்தான் அவரை வேலையில் இருந்து நீக்கினார்கள். ரபீக் சாஹிப் பாரூக்கின் மருந்தில் விஷம் கலந்து கொல்ல முயற்சித்ததை என் அம்மா பார்த்தார். அவர் இதை பாரூக் சாஹிப்பிடம் சொல்ல முயற்சித்தார். ஆனால் அதற்கு முன்பே அவரை வெளியேற்றினார்கள். என் அம்மா இறப்பதற்கு முன் உண்மையை என்னிடம் சொல்லி ஒரு மருந்து குப்பியையும் ஒரு குறிப்பையும் என்னிடம் ஒப்படைத்தார். சபியா அந்த மருந்து குப்பியையும் குறிப்பையும் ஆயிஷாவிடம் கொடுத்தாள். அதை பார்த்த ஆயிஷா அதிர்ந்து போனாள். பாரூக்கின் மரணத்தின் பின்னால் உள்ள ரகசியம் அவளுக்கு புரிந்தது. அவள் அந்த குப்பியையும் குறிப்பையும் பத்திரமாக பையில் வைத்தாள். தன் கணவனின் மரணத்திற்கு பொறுப்பானவர்களை சட்டத்தின் முன் கொண்டு வர முடிவு செய்தாள். இந்த பயணத்தில் சபியா தன்னுடன் இருப்பார் என்று அவளுக்கு உறுதியாக இருந்தது. அவர்களுக்கு நீதி கிடைக்கும், உண்மை வெளியாகும் என்று அவளுக்கு நம்பிக்கை இருந்தது. ஆயிஷாவும் சபியாவும் மருந்து குப்பியையும் குறிப்பையும் வைத்து ஒரு புகழ்பெற்ற மத பண்டிதரான மௌலவி சாஹிப்பை சந்தித்தனர். மக்கள் கூட்டத்தில் நீதிக்காக நிற்பவர் என்று அவர் அறியப்பட்டிருந்தார். அவர்கள் அவரிடம் எல்லாவற்றையும் திறந்து பேசினர். பாரூக் எழுதிய கடிதம், நபீசாவின் வெளிப்பாடு, மருந்து குப்பி மற்றும் குறிப்பு ஆகியவற்றை அவர் மிகவும் கவனமாக கேட்டார். மௌலவி சாஹிப்புக்கு இந்த விஷயம் மிகவும் முக்கியமானது என்று புரிந்தது. அவர் ஒரு உள்ளூர் கவுன்சிலை அமைக்க முடிவு செய்தார். சில முக்கியமானவர்களை அவர் அந்த கவுன்சிலுக்கு அழைத்தார். உண்மையை வெளிப்படுத்த மௌலவி சாஹிப் சுலைக்கா உம்மாவையும் ரபீக்கையும் கவுன்சிலுக்கு முன் ஆஜராக்கினார். மௌலவி சாஹிப் ஆயிஷாவிடம் எல்லாவற்றையும் விவரிக்குமாறு கேட்டார். அவள் தைரியமாக பாரூக்கின் மரணத்தின் பின்னால் உள்ள ரகசியங்களை ஒவ்வொன்றாக வெளிப்படுத்தினாள். பாரூக் எழுதிய கடிதம், நபீசாவின் சாட்சியம், சபியா கொடுத்த மருந்து குப்பி மற்றும் குறிப்பு ஆகியவற்றை கவுன்சிலுக்கு முன் சமர்ப்பித்தாள். அந்த மருந்து குப்பி ரபீக்கினுடையது என்று அவளுக்கு உறுதியாக இருந்தது. ரபீக் ஒரு மருத்துவராக இருந்தவன். பலவித மருந்துகளையும் குப்பிகளையும் வைத்திருந்தான். அதில் ஒன்று இதுவாக இருந்தது. ரபீக் அதை பார்த்து அதிர்ந்தான். அவனது முகம் வெளுத்தது.
அவனை கேள்வி கேட்டபோது அவன் குற்றத்தை ஒப்புக்கொண்டான். அவனது தாய் சுலைக்கா உம்மாவும் இந்த சதியில் பங்கு வகித்ததாக அவன் வெளிப்படுத்தினான். ரபீக்கின் இந்த குற்ற ஒப்புதலை கேட்டு சுலைக்கா உம்மா கதறி அழுதாள். பாரூக்கின் சொத்தை பறிக்க வேண்ட ரபீக்கின் வற்புறுத்தலால் அவனை கொல்ல முயற்சித்ததாக சுலைக்கா உம்மா ஒப்புக்கொண்டாள். மௌலவி சாஹிப்பும் கவுன்சிலும் இந்த வெளிப்பாட்டைக் கேட்டு அதிர்ந்தனர். ஆயிஷாவின் தைரியமும் நீதிக்காக போராடியதும் அவர்களுக்கு உத்வேகமாக இருந்தது. விசாரணைக்குப் பிறகு கவுன்சில் ரபீக்கிற்கும் சுலைக்கா உம்மாவிற்கும் கடுமையான தண்டனை வழங்க முடிவு செய்தது. விசாரணையின் இறுதிப் பகுதியில் மௌலவி சாஹிப் ஆயிஷாவிடம் ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா என்று கேட்டார். ரபீக் மற்றும் சுலைக்கா உம்மாவின் கண்கள் அவள் மீது பாய்ந்தன. ஆயிஷாவின் கண்களில் துன்பமோ கோபமோ இல்லை, மாறாக தன்னம்பிக்கை நிறைந்திருந்தது. என் கணவனின் நினைவுகளுக்கு ஒரு வாரிசு இருப்பதை எல்லோரிடமும் சொல்ல விரும்புகிறேன் என்று ஆயிஷாவின் வார்த்தைகள் அரங்கில் மௌனத்தை நிரப்பியது. என் கணவர் பாரூக் சாஹிப்பின் ஒரு குழந்தையை நான் கர்ப்பமாக சுமக்கிறேன். இந்த வார்த்தைகளை கேட்டு எல்லோரும் அதிர்ந்தனர். குறிப்பாக சுலைக்கா உம்மா. பாரூக்கிற்கு ஒரு குழந்தை பிறக்க வாய்ப்பு இருப்பது அவர்களுக்கு தெரியும். ஆனால் அப்படி ஒரு குழந்தை பிறக்கக்கூடாது என்று அவர்கள் விரும்பினர். அதனால்தான் ஆயிஷாவை குழந்தை இல்லை என்று கூறி வெளியேற்றினர். மௌலவி சாஹிப் ஆயிஷாவை பாராட்டினார். தன் கணவனுக்கும் குடும்பத்திற்கும் எதிராக பல அநீதிகள் செய்யப்பட்டிருந்தாலும் அவள் ஒரு குழந்தையை கர்ப்பமாக சுமந்து அதை வெளிப்படுத்தியது எல்லோருக்கும் மகிழ்ச்சியளித்தது. என் குழந்தையை நானே வளர்க்க விரும்புகிறேன். நீதிக்காக நான் போராடியது என் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையாகும். என் குழந்தை பாருக்கைப் போல நேர்மையுடனும் நீதி உணர்வுடனும் வளர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆயிஷாவின் வார்த்தைகளுக்குப் பிறகு அவர்களுக்கு நீதி கிடைத்தது. பாரூக்கின் சொத்தில் ஆயிஷாவுக்கு முழு உரிமை இருந்தது. இருப்பினும் பாரூக்கின் குடும்பத்தில் நடந்தவை அவளை வருத்தமடையச் செய்தன. அதனால் அவள் அந்த குடும்பத்திலிருந்து விலகியிருக்க முடிவு செய்தாள். பின்னர் அவள் தன் குழந்தையை நல்ல மதிப்புகளுடன் வளர்த்தாள். அந்த குழந்தை வளரும்போதுதான் தந்தையின் நீதி உணர்வையும் நேர்மையையும் உள்வாங்கியது. இவ்வாறு ஆயிஷாவும் அவளது குழந்தையும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர்.